எசேக்கியேல் 7வது அதிகாரம் 4வது வசனம், என் கண் உன்னை தப்ப விடாது, நான் இரங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவேன், உன் அருவருப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்பது குறைந்தபட்சம் இந்த அதிகாரத்தில் 3 தடவை சொல்லப்பட்டிருக்கு. 27 சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியில நியாயம் தீர்ப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். 9 சொல்லப்பட்டிருக்கு, கொஞ்சம் வித்தியாசமா சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். போன தியானத்துல எப்படி மிலாறு என்று சொல்லக்கூடிய ஒரு பிரம்பை வைத்து அவர் ஒரு தகப்பனை போல நம்மை கண்டிக்கிறார் என்று வேறொரு கோணத்தில் நாம் பார்த்தோம். இது அடிக்கிறவராகிய கர்த்தர், அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். கர்த்தர் அடிப்பாரா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. அது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் கர்த்தர் அடிக்க மாட்டாரு, அன்புள்ளவர் என்று நாம் சொல்லக்கூடும், நினைக்கக்கூடும். பலர் அப்படி பிரசங்கம் பண்றாங்க. அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், அதுல பவுல் ஒரு நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுகிறான். அங்க இருக்கிற நீதிபதி பவுலை அவனை வாயில அடிங்க அப்படின்னு சொல்றான். பவுல் ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான் நீதிமன்றத்தில். நீதிபதி சீட்டில் உட்கார்ந்துருக்கிறவன் வாயில அடிங்கன்னு சொல்றான். அப்போ பவுல் சொல்றான், அப்போஸ்தலர் 23:3, அப்பொழுது பவுல் அவனை பார்த்து, வெள்ளையடிக்கப்பட்ட சுவரே, தேவன் உம்மை அடிப்பார், நியாயப்பிரமாணத்தின்படி என்னை நியாயம் விசாரிக்கிறவராய் உட்கார்ந்திருக்கிற நீர் நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாய் என்னை அடிக்கச் சொல்லலாமா என்றான். நியாயப்பிரமாணத்தின்படி தான் நியாயம் தீர்க்கிறதுக்கு தான் இந்த நீதிபதி ஸ்தானத்தில் நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. நியாயப்பிரமாணத்துக்கு மாறாக ஒருவன் குற்றவாளி என்று தீர்க்கப்பட்டாதான் அவனை அடிக்கணும். விசாரணை நடந்துட்டு இருக்கும்போதே அடிக்கக்கூடாது. அத கர்த்தர் உம்மை அடிப்பார் அப்படின்னு பவுல் சொல்றான். அப்போஸ்தலன் சொல்ற ஆள் சரியான ஆள், சாதாரண ஆள் இல்லை. 3வது வானத்துக்கு போயிட்டு வந்தவன், Jesus வை தரிசிக்கிறவன், அவருடைய குரலை கேட்கிறவன்.
செத்தவங்களெல்லாம் உயிரோடு எழுப்பினவன், அவ்வளோ அற்புதங்களை செஞ்சவன், அவ்வளோ வெளிப்பாடு பெற்றவன். அவன் சொல்றான், புதிய ஏற்பாட்டுல பாதியை எழுதினவன். பவுலை விட வசனம் வேற யாருக்கும் தெரியாது. Bible லே ரொம்ப வசனம் யாருக்கு தெரியும்னா பவுலுக்கு தான். அந்த பவுல் சொல்றான், தேவன் உம்மை அடிப்பார். அதுக்கப்புறம் சொல்றாங்க, எப்பா பிரதான ஆசாரியன்பா அப்படின்றாங்க. அப்போதுதான் உன் ஜனத்தின் அதிபதியை தீது சொல்லாயாக எழுதியிருக்கே. நான் பிரதான ஆசாரியர்னு எனக்கு தெரியாது. ஏன்னா பிரதான ஆசாரியாருக்கு மரியாதை கொடுக்கணும். நீதிபதி யாரோ ஒரு நீதிபதின்னு நினைச்சிட்டேன். ஆனா நம்ம நாட்டு சட்டப்படி அப்படி சொல்ல முடியாது. ஒரு நீதிபதியை பார்த்து இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நம்ம பேசக்கூடாது, பேச முடியாது. ஆனா அங்க நியாயப்பிரமாணத்தின்படி நியாயம் விசாரிக்கிற நீதிபதி அப்படி சொன்னதுனால இவன் சொல்லுவது அப்போது அது சொல்வதற்கான வாய்ப்பு இருந்தது, அது சொல்வது சரி என்று அப்போது இருந்தது. அதனால சொன்னான், தேவன் உம்மை அடிப்பார்னு அவன் சொன்னது தப்பு இல்லை. நான் சொன்னது தப்புன்னு சொல்லலை. அவர் பிரதான ஆசாரியன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா அந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டேன் அப்படிதான் சொன்னான். ஆனா நீதிபதியில ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிற வேற யாரோ நினைச்சு நான் சொல்லிட்டேன். கர்த்தர் உம்மை அடிப்பார் அப்படின்னு சொன்னான். புதிய ஏற்பாட்டுல பவுலப்போஸ்தலன் சொன்ன வார்த்தை. ஆனா தீமோத்தேயுல அதே பவுல் எழுதுறான், ஒரு தலைவன் அடிக்காதவனாய் இருக்க வேண்டும் என்று எழுதுகிறான். 1 தீமோத்தேயுல அதை நம்ம வாசிக்கிறோம். 3வது அதிகாரத்துல 3வது வசனத்துல அதை நம்ம வாசிக்கிறோம். அவன் ஒரு கண்காணி, ஒரு சபையினுடைய கண்காணி. இன்னைக்கு பாஷையில சொல்றா இருந்தா பிஷப், ஓவர்சீர், சூப்பரண்டன்ட். ஏஜி சபையில சூப்பரண்டன்ட்னு வச்சிருக்காங்க. சர்ச் ஆஃப் காடில் ஓவர்சீர்னு வச்சிருக்கிறாங்க. சிஎஸ்ஐ, இசிஐ போன்ற சபைகளில் பிஷப்புன்னு வச்சிருக்காங்க. அதான் கண்காணி. கண்காணி எப்படிப்பட்டவனா இருக்கணும்? மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமா இராமல். அடிக்கிறவனா இருக்கக்கூடாது கண்காணி. சபையினுடைய கண்காணி, சபையினுடைய கண்காணி அடிக்கிறவனா இருக்கக்கூடாதுன்னு எழுதிட்டு கர்த்தர் அடிக்கிறாரே, அது சரியா என்று யோசிக்கலாம். கர்த்தர் அவர் மேய்ப்பர் மட்டுமல்ல, அப்போஸ்தலன் மட்டுமல்ல, அவர் ராஜா. அவர் ராஜாவுக்கு அடிப்பதற்கு அதிகாரம் உண்டு. அவர் நியாயாதிபதி. நியாயாதிபதிக்கு அடிக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. பவுல் சொன்னா வெள்ளை அடிக்கப்பட்ட சுவரே அப்படின்னு சொன்னான்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அது மாய்மாலம். ஆண்டவர் சொன்னார், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை என்னார் இயேசுநாதர். வேதபாரகரும் பரிசேயரும் பிரதான ஆசாரியரும் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை மாதிரி இருக்காங்க. வெளியில வெள்ளையா இருக்கு, உள்ளுக்குள்ள எலும்பும் உள்ளுக்குள்ள அசுத்தமும் அழுக்கும் இருக்கு. கல்லறையை விட சுவர் கொஞ்சம் அது மென்மையான ஒரு உதாரணம். வெளியில வெள்ளை நிறம் இருக்கு, உள்ளுக்குள்ள சுவர்ல உள்ளுக்குள்ள வெள்ளை நிறம் இருக்காது. சுவர்ல அழுக்கோ அசிங்கமோ ஒன்றும் உள்ள இருக்காது. ஆனா சுவர்ல வெளியில வெள்ளை நிறம், உள்ளுக்குள்ள வெள்ளை அடிக்குது பட்ட சுவர்ல வெளியில வெள்ளையா இருக்கு, உள்ள போய் பார்த்தா அது அந்த காலத்துல கற்களால தான் கட்டியிருப்பாங்க, கருப்பா இருக்கும். அதான் வெளியே ஒண்ணு உள்ள ஒண்ணு. அதைத்தான் பவுல் அந்த இடத்துல தேவன் அடிப்பார், அப்படிப்பட்டவர்களை தான் தேவன் அடிப்பார் என்று சொல்கிறார். அதனால உள்ளுக்குள்ள நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் வெளியில கூடிய வரைக்கும். உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே காட்ட முடியாது, அது ஞானமான செயல் அல்ல. ஆனா நம்ம உள்ளுக்குள்ள அந்தரங்கத்துல இருக்கிறதற்கும் வெளியில இருக்கிறதற்கும் வித்தியாசம் குறைவா இருக்கணும். நம்ம பேசுறதுக்கும் நம்ம சொல்றதுக்கும் வித்தியாசம் குறையா இருக்கணும். நம்முடைய வெளியரங்கமா நாம் யாருன்னு காட்டி கொள்வதற்கும் ரொம்ப ஜெபம் பண்ற மாதிரி நம்ம காட்டி கொண்டோம்னா உண்மையில நம்ம ரொம்ப ஜெபம் பண்ணணும், இல்லைன்னா அப்படி காட்டக்கூடாது. ரொம்ப வேதத்தை நம்ம நேசிக்கிற மாதிரி காட்டி கொண்டோம் என்றால் உண்மையில வேதத்தை நம்ம உட்கார்ந்து படிக்கணும், இல்லைன்னா அப்படி காட்டக்கூடாது. எப்ப பார்த்தாலும் கையில Bible ஐ வச்சிருக்கிறோம், அப்படி வைப்பது தப்பு இல்லை, அப்படி வச்சா நல்லதுதான். ஆனா நாம் நிச்சயமாக அப்படி வைத்தால், ஓ நம்ம வேதத்தை ரொம்ப நேசிக்கிறோம் அப்படின்னு மற்றவங்களுக்கு காட்டுறோம், எனக்கு வேத முக்கியத்துவம் காட்டுறோம். உண்மையில நம்ம உள்ளுக்குள்ள அந்தரங்கத்துல உண்மையில வேதத்தை வாசிக்கணும். அந்த மாய்மாலம் இருக்கக்கூடாது. மாய்மாலம் நிச்சயமாக நமக்கு அடிகளைத்தான் பெற்றுத்தரும். அதனால தெரிந்து செய்கிறவனுக்கு அநேக அடிகள்னு போட்டிருக்கு. அப்ப தெரியாம செஞ்சா அடி குறைவான அடிகள்.
நம்ம என்ன அறிந்திருக்கிறோமோ அதை கூடிய வரைக்கும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். நம்முடைய அறிவுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் வித்தியாசம், இடைவெளி குறையா இருக்கணும். அதுதான் அங்கே பவுல் வற்புறுத்தி சொல்கிறான். அதனால வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையாக அல்ல, வெள்ளையடிக்கப்பட்ட சுவராக அல்ல, நாம் மாயமற்ற வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.